Thoondil Nanbargalukku வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, விரால் மீனை வந்து கம்புக்கிட்ட அடித்து பிடிக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஏ போயிடுச்சுண்ணே, கால் ஃபுல்லாக
இப்போ ரொம்ப வெயில் காலம் அதிகமானதுனால கம்மாயில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் ரொம்ப வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பெரிய கம்மா தான். அது ஓரத்தில் கொஞ்சம் வெட்டுத்தாவு இருந்தது, ஒரு கால்வா மாதிரி இருந்தது.
அசவே இல்லாமல் போச்சு.
அதில் நிறையா மீன்கள் வந்து விரால் மீன் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா நிறையா அல்லியும் இந்த ஆகாய தாமரையும் நிறையா முளைச்சிருந்துச்சு அந்த ஓரங்களில். தண்ணி நிறையா இருந்ததுனால எங்களுக்கு விரால் மீன் பிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா சர சர சரன்னு தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விரால் மீன் மறுபடியும் தப்பிச்சு அதனால் வந்துட்டு கண்மாய்க்குள்ளே தண்ணிக்குள்ளே போக முடியல. அதனால் இதுலேயே தங்கிருச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம அடிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் டீமாக போயிருந்தோம், அண்ணன் எல்லோரும் போயிருந்தோம். இப்போ அண்ணன் முத்துராம அண்ணன் தேடிக்கிட்டு இருக்காரு. கம்பு வச்சு முதல்ல கலக்கிறாரு.
இந்த பூவிலே நிற்கிது, அந்த பூவிலே நிற்கிது.
அதாவது இந்த தண்ணியை நம்ம நல்லா கலக்கி விட்டோம்னா அந்த மீன் வந்து அதனால் வந்து சுவாசிக்க முடியாது. மேக்ஸிமம் எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் ஒதுங்க பார்க்கும். விரால் மீனை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா கலக்கி விட்டாலே கரையில் வந்து நிற்கும்.
ஏன்னா ஏன்னா நீ அங்கே நின்றுக்க, நீ லைட்டாக பூ அந்த பூ அங்கே கம்பை மட்டும் விடு.
தலை அழகாக தூக்கிட்டு த கரையில் வந்து நிற்கும். நம்ம ஈஸியாக கம்பு வச்சு என்ன செஞ்சிடலாம்னா அடிச்சிடலாம். இப்போ அண்ணன் தர்மா அண்ணனும் முத்துராம அண்ணனும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ பூக்குள்ள இதை மட்டும் விடு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இதில் மீன் இருக்க நிறையா வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இதில் நாங்கள் நிறையா முன்னாடி தூண்டி போட்டு பிடிச்சிருக்குறோம்.
ம்,
ஸோ தண்ணி வற்றினோன்னா விரால் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இன்றைக்கி ஒரு நாலு விரால் அடித்தோம்.
பரவாயில்ல.
கம்புக்கிட்டே ஒரு நாலு விரால் அடித்தோம். இந்த அடிக்கிறாரு பார்த்தீங்களா, நம்ம தண்ணி கலக்கணுன்னா இந்த மாதிரி ஓரத்துக்கு வந்துடும், ஓரத்துக்கு வந்துடும். ஃப்ரெஷ்ஷாக தூக்கி போட்டோன்னா அதை அடிபட்டோன்னா அப்படியே மயங்கிருச்சு பாருங்கள். அதனோட ரெக்கை விரியுதா, அது உயிர் போகிறதுக்கான அறிகுறி. இப்படி ரெக்கையை சுளுப்புச்சுன்னா அதுக்கு அடி நல்லா பலமாக பட்டிருக்குன்னு அர்த்தம். மயங்கிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இது இறந்துருக்குன்னு நினைக்கிறேன் ஒரே அடியில். ஆமாம், மறுபடியும் கலக்கிறாங்க. தண்ணியை நம்ம கலக்கி கலக்கி பிடிக்கணும். அந்த ஆகாய தாமரையும் அல்லியும் நிறையா இருக்கிறதுனால தான் எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி இந்த இதை இறக்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியாவில் வந்தோம். ஸோ நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு வரல, வாளி கீழி எதுவுமே எடுத்துகிட்டு வராதனால சரி கம்புக்கிட்டே அடிச்சிருவோம், தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் கம்புக்கிட்ட அடித்து தூக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அமைக்கிருங்க. ஏன்னா இது மாதிரி நிறையா வீடியோ உங்களுக்கு நான் போடலாம்னு இருக்கோம். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு மீன் தொடர்பாக நிறையா வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அடிக்கிறார் பார்த்தீங்களா, அது ஃபோர்ஸாக அடிக்கும்போது ஒவ்வொரு மீன் என்ன ஆகும்னா அடிபட்டு உள்ளேயே போய் ஒளிஞ்சிக்கிறோம். அதாவது வெளியே வராது. அப்படியே நிறையா மீன் இறக்கும். மறுநாள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மிதந்து செத்து மிதக்கும். ஸோ ஒவ்வொரு மீன் கரெக்டாக அடித்தோம்னா அந்த பக்கத்துலேயே கிடக்கும்.
என்ன இந்தா இங்கே கலங்குது பாரு, அந்த அந்த கலங்குது பாரு.
கையை விட்டு நீட்டாக எடுத்துரும், இல்லாட்டி கஷ்டம். இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு நாங்கள் ஃபுல்லாக நல்லா கலக்கிட்டோம்.
நின்று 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 பார்த்துட்டு போ அந்த தானே.
கலக்கணுன்னு என்ன ஆயிடுச்சுன்னா மீன்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் ஒதுங்க. அந்த ஒரு மீன் அடித்து போட்டிருக்காரு பாருங்க, அங்கே ஒரு மீன் அடித்து அண்ணன் தூக்கி போட்டிருக்கிறாரு. ஆமாம், நான் இங்கே எடுத்துக்கிட்டு இருந்தேன், அங்கே அடித்து அண்ணன் தூக்கி போட்டாப்புல கரையில். அப்படி ஒதுங்கி என்ன ஆகும்னா ஏதாச்சும் ஒரு ஓரத்து பக்கம் ஓட பார்க்கும்.
இரு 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 இரு.
இந்த தாழ்வுலேருந்து அந்த தாழ்வுக்கு போக பார்த்தா தான் அந்த இந்த போய் நிற்கிது பாருங்கள். இங்கிட்டிருந்து அங்கிட்டு அந்த பக்கம் போகிறதுக்காக ட்ரை பண்ண விரால் மீன் அதை பார்த்துட்டோம். அதை பிடிக்கிறதுக்காக தான் ஓடணும்.
அந்த படுத்து கிடக்கா
ஏ விட்டுறாத விட்டுறாத,
அந்த அவர் பிடிக்கிறாரு பாருங்கள். அவர் நெஞ்சு மேலே விழுந்து இந்த மீன் மிஸ் ஆயிடுச்சு. ஆமாம், ஏன்னா விரால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஓடாது ஓடாது ஓடாது.
அதுவும் சேருன்னு சொல்லும்போது அதுக்கு இயற்கையாகவே அதனுடைய உடம்புல வந்துட்டு வலுவழுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆஹா,
நீங்கள் அதை அவ்வளோ சீக்கிரமாலாம் பிடிச்சிட முடியாது.
ஏன் அங்கிட்டு ஓடிடாமா?
தரையில் இருந்தால் கூட கையில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஏ இந்த ஒன்று கிடக்கு, ஏன்னா ஏன்னா இந்த ஒன்று ஓடுது ஒரு
தப்பிச்சு ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மறுபடியும் ஓடிடுச்சு.
மறுபடியும் அங்கிட்ட ஒரு மிஸ் ஆகி போச்சுல, அவர் மேலே நெஞ்சில் விழுந்து ஒரு மீன் ஓடிச்சு. இந்த ரெண்டு மீனை தூக்கி எப்போயுமே டக்குன்னு பிடிச்சோம்னா கரையை ஏற்றிடணும் விராலை. அது தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா உள்ளே ஓட பார்க்கும்.
ஆ ரெண்டும் போயிடுச்சு. த
மறுபடியும் அந்த மீனை தேடி போயிருக்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு விழுந்துச்சுன்னா அந்த பக்கத்தில் தான் நிற்கும். அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு உள்ளே ஓடாது. விராலை பொறுத்தளவுக்கு தவி குதிக்கும் போது அதுக்குள்ளே நின்றுட்டு அப்புறம் தான் மூவ் ஆகும். போய் தடவி பார்க்குறாங்க இருக்குமான்னு சொல்லிட்டு காணோம். கஷ்டம்தான். மறுபடியும் உள்ளே தான் இருக்கும்.
இதுக்குள்ள மனே மறுபடியும் வந்து இதுக்குள்ள பாரு, சேர்த்துக்குள்ள கிடக்கானே.
மறுபடியும் கலக்கணும்னா எப்படியும் அதை அடிச்சிட்டோம். ஆனால் அடிச்சிட்டோம் லாஸ்ட்டில் அந்த மீன் இப்போ தப்பிச்சு போன மீனை வந்துட்டு அந்த எண்டில் வச்சு அடிச்சோம்.
ஏ இதுக்கு ரெண்டு தவி போச்சுப்பா. ஆஹா, ஒன்று ஓடின பரட்டு மறுபடியும் இன்னொன்று ஓடிடுச்சு பின்னாடி.
இங்கிட்டிருந்து அப்படியே நகண்டு நகண்டு அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த பக்கம் போன மீனை வந்துட்டு கரெக்டாக பார்த்து தம்புக்கிட்ட அடிச்சுக்கிட்டோம்.
இல்லை அங்கே போயிருக்குண்ணே, அங்கிட்டு ஏறி போயிருக்கு.
அந்த வீடியோ வரும் பாருங்கள், இந்த லிங்க்லேயே இருக்குது.
இன்னும் பத்துலேயே வரணும்.
என்னுடைய தொடர்ச்சியாகவே அந்த வீடியோ வரும். ஆமாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமைக்கிறங்க. ஃபிஷ்ஷிங் தொடர்பாகவும் என்டர்டைன்மெண்ட் தொடர்பாகவும் தான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்தால் பார்த்தீங்களா, காலுக்கு நின்றது பார்த்தீங்களா, குதிச்சு ஓடிடுச்சு பாருங்கள். அதான் அதை தவி விழுகும்போது அதனுக்குள்ளேயே தான் நிற்கும். அவர் கால்கிட்ட மிதிச்சார், உள்ளே போயிடுச்சு. அதனுக்குள்ளே தான் நிற்கும். நான் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாலு விரால் மீன் வந்து நாங்கள் அடித்தோம். நல்லா பொழுது போச்சு. காலையிலேயே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் உள்ளே போயிட்டோம்.
சேருக்குள்ள செருவுது.
எட்டு மணிக்கு தான் போனோம். ஒரு ஒம்பது மணிக்கெலாம் ஒரு நாலு விரால் நீட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். தேடி பார்க்குறாங்க இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதான் மூவ் ஆகுதா அவங்களுக்கு தெரியுது பாருங்கள். சடக்கு சடக்குன்னு எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது.
அப்படியே நெட்டுக்கு தடவையே தானே அவனே. அண்ணே நெட்டுக்கு தடவையே வா.
சேரில் அதனுடைய ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் கையை வச்சுலாம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. நிறைய ஆகாயத்தாமரையும் இந்த அல்லி நிறைய முளைச்சிருச்சு. இந்த மாதிரி இடங்கள்ல எப்போயுமே விரால் வந்து இருக்கும். இந்த ஆகாயத்தாமரை அல்லிக்குள்ளே வந்து எப்போயுமே பதுங்கி இருக்கும். அது கொஞ்சம் இந்த வெயிலுக்கு வந்துட்டு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். அதனால் இந்த இப்போ தூக்கி போட்டார்ல அந்த விரால் மீன் தான் இப்போ எடுக்க போகிறாங்க.
ஆ இந்த இதுக்குள்ள தூக்கி போட்டாப்புல.
அதோ கிடக்குது பாருங்கள், ரெண்டு விரால்.
இந்தா கிடக்கு ரெண்டு, இந்தா கிடக்கு பாரு.
எப்படியும் ஒரு விரால் எப்படியும் ஒன்றே கால் கிலோ ஒன்றரை கிலோட்ட வரும்.
சரியானதுண்ணே.
இது நாங்கள் அடிக்கலை, இது நாங்கள் கலக்கிறதுனால அது கரையை ஒதுங்க பார்த்துச்சு. இங்கிட்டிருந்து அங்கிட்டு போக பார்த்தது. அந்த மீன் தான் இது.
இங்கே காமி காமி ரெண்டையும் காமி.
கையில் எடுக்க முடியல பாருங்கள், வழுக்கும்.
பையா பையா.
ஏன்னா கையில் எடுக்கும்போது அது ரொம்ப ஃபோர்ஸாக துள்ளும், நம்மளை அறியாமல் வழுக்கிட்டு ஓட பார்க்கும்.
ஆ இங்கே காமிண்ணே, பார்த்து
அந்த தாவில் தான் நாங்கள் மீன் அடித்தோம்.
வழுக்குது.
அங்கிட்டு போனவங்களாம் நின்று வேடிக்கை பார்த்தாங்க. வாக்கிங் போனவங்க நின்று பார்த்துட்டு போகிறாங்க.
சரி கொண்டு போங்க கொண்டு போங்க கொண்டு போங்க.
கையில் பிடிக்கவே முடியல பாருங்கள். அண்ணா உலக அண்ணன் வந்து பிடிச்சி பார்க்குறாரு.
ரெண்டையும் பிடிங்க.
அவர் தான் நம்ம மெயின் முத்துராம அண்ணன், தாடி வச்சுருக்கிறார்ல. அவருக்குன்னு ஒரு ராசி, மீன் ராசி பயங்கரமாக பிடிப்பார்.
ரெண்டு.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ நான் ஒன்று போட்டிருப்பேன்.
ஆ
ஊர்னிக்கில் தூண்டி அத்துட்டு போனதை போய் நீந்தியே கொண்டு போய் பிடிச்சிட்டு வந்தாப்புல.
ஆ சூப்பர். ஆ வரேன்.
ரெண்டு விரால், அங்கே ஒரு விரால் கிடக்குன்னு நினைக்கிறேன். மொதல் அடித்தார்.
ரெண்டு இருக்கா?
லாஸ்ட்டாக ஒரு விரால் அடிப்போம் இந்த வீடியோலேயே, பாருங்கள்.
கொம்பேன் ரெண்டு கிடக்கேன். பாத்துடா பாத்து.
அப்படியே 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 அப்படியே
இல்லை, நான் எடுக்கிறேன், நான் உங்க பிடிக்கிறேன்.
அப்படியே அப்படியே அலசுங்க, அப்படியே அலசுங்க.
எனக்கு முதல் தான்.
அண்ணா, நீங்கள் ஒரு கம்பு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று கிடக்கு, ஒன்று கிடக்கு. நான் பார்க்க கிடக்கு, அடிச்சுருங்க.
ரெண்டு கிடக்கு தம்பி. கண் கூட பார்த்தது ரெண்டு, நமக்கு தெரியாது.
இந்த இடத்துல ஊருக்கு இருக்கு.
இன்னைக்கு வேலைக்கு வேலைக்கு கூப்பிட்டாங்க மச்சான்.
பாருங்க பாருங்க.
ம்
மச்சான் அவங்க தள்ளிட்டு வாங்க, தள்ளிட்டு வாங்க. அங்கே போய் அங்கிட்டு ஓடிடாமே, அங்கிட்டு ஓடிடாமே.
இங்கிட்ட வந்து மேற்கத்தானே செய்யும். என்ன அடி வாங்கினது எங்கே போகுமா? அடி படாமல் எப்படி இருக்கும்? பட்டிருக்கும், படாமல் போகாது.
அப்படியே சுத்தி சுத்தி ஃபுல்லாக அலசுங்க, அப்படியே அலசுங்க. ஆனால் கிடக்குங்க, கிடக்கு.
மச்சான் மச்சான், அங்கிட்டு வந்துருச்சு மச்சான்.
எங்கே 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 போச்சு?
மச்சான் அங்கிட்டு வந்துருச்சு.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இங்கே கிடக்கு. இரு இரு, இது இதில் கிடக்கு தம்பி.
ஏ என்ன அடிக்க ஏங்கண்ணா?
இது இது இந்த செடிக்குள்ள கிடக்கு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க, இருங்க.
ம் தள்ளுங்க தள்ளுங்க, அடிங்க.
அந்த செடிக்குள்ள அங்கே தான் இருக்கு.
செடிக்குள்ள எங்கிட்டு பிடிப்பீங்க நீங்கள்?
மக்களுக்கு அவ்வளோ விட்டு கரையிலே விட்டுக்கிட்டே இருக்குமா?
அது அடிக்காம போ போ போகிறதில்லை.
ரெண்டு கிடக்கு தம்பி. ரெண்டு இருக்கு, உறுதியாக இருக்கு ரெண்டு.
அப்படி அப்படியே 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 அலசுங்க, அப்படியே அலசுங்க. அடிபட்டது கிடக்கான பாருங்க. அப்படி அப்படியே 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 வாங்க.
அப்படி அப்படி மொத்தம் மூணு வருவாங்க. அங்கே போயிடுச்சு மச்சான், அங்கே போயிடுச்சு. போயிட்டு போட்டு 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 அங்கே அடைக்கான், அந்த அடைக்காம இருக்க.
சரி, வாங்க, அப்படியே வாங்க.
அப்படி வாங்க வாங்க வாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க. அப்படியே அலசிட்டு வாங்க.
அலசிக்கிட்டே போங்க.
இல்லை, காலுக்கு ஓடி போயிடும். யார் பேரும் வந்தா கூட கொஞ்சம் பயந்துக்கிட்டு ஏறு, மேலே ஏறு. அந்த கிடக்கு, அங்கே கிடக்கு, அங்கே கிடக்கு.
ஆனால் ஒன்று கிடக்கு. ஆனால் பாரு,
ஆ சரி, ரைட், இரு இருங்க இருங்க வரேன்.
பிரச்சனை ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு.
இதாயிருச்சு. அடுத்து நீங்கள் அடுத்த நேரம் வச்சுருக்கலாம் மச்சான்.
அடிக்கத்தானே.
அடி பட்டுச்சுங்க அதுக்கு. இருங்க, இருங்க, வரேன்.
என் கால் அடிக்கக்கூடாது மச்சான், அடுத்து அடிக்கணும்.
காலை விட்டுறாங்க, காலை அடிச்சிடாங்க.
அப்படியே அப்படியே
என் கால் அணைஞ்சிருக்கியா? உண்டையா கேட்டியாயா? உக்காந்தா கால் அடிக்காம அடியான்னு சொன்னா கேட்டியா?
சரி அங்கே கிடக்கு.
நீ போகாதே போகாதையா.
இங்கே ஒன்று தெரியலங்க, இங்கே ஒன்று தெரியுதுங்க.
அங்கே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
நீங்கள் மட்டும் அதை மட்டும் பாருங்க, ஒரே ஆள் அடிச்சுருவான். கூடாது,
இதெல்லாம் மச்சான், இங்கே தான் மச்சான்.
கலக்கக்கூடாது, கலக்காது.
அந்த தாவட தர விடுண்ணே.
ஆ
இருங்க இருங்க இருங்க, வரேன் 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 வரேன்.
மச்சான்
இருங்க இருங்க, அடிச்சுக்கிறேன், இருங்க அடிச்சுக்கிறேன்.
கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. கன் அது அதான் இங்கே தான், இங்கே தான். இல்லை இல்லை இங்கே தான் கிடக்கு,
இங்க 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 இங்க
அங்கே ஒன்று தெரியுது,
அங்கே தான் கிடக்கு. நீங்கள் நான் நீங்கள் நீங்கள் அடிச்சதை நான் மேற்க தானே பார்க்குறேன்.
இவன் எப்படி தப்பிச்சிருவான் மச்சான்? இவன் எப்படி ஓரத்தில் கிடப்பான்?
இது அங்கே ஒன்று தெரிஞ்சுப்பா.
எங்க எதுல?
என்ன ஒன்று பேச?
இது படிச்சாப்புல
ஆமா ரெண்டுல பெரிய இங்க ரெண்டு பேரு. கலக்க கலக்க கலக்கத்தேன் கூழு நல்லா இருக்கும்ல.
போட்டு போட்டு அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மச்சான் நீங்க தான் அடிக்கணும்.
நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
போட்டும் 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 போட்டும்.
அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இல்லை போட்டும் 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 போட்டும்.
போகலாமா?
அந்த ஆணிக்கு தோரணே
மச்சான் பாருங்க,
எங்கண்ணே
அந்த லாஸ்ட்டு. ஆ அண்ணே உடனே நீ நில்லு, நீ போகாத.
ரோடு ரெண்டு அடிக்க முடியும். எங்க நான் அடிக்கிறேன்.
இருங்க மச்சான். நான் நான்
ஏ அழுக்கமில்லாம் போ, அழுக்கமில்லாம். அண்ணே நீ ஒரு கம்பு பின்னாடி ரெடியாக வச்சுக்க.
நானும் வச்சுக்கிறேன்.
ஒன்றும் பண்ணாத, நீங்கள் இப்போ நான் அடிச்சிருக்கேன்.
தம்பி அடிச்சிடாப்ல. இருங்க மச்சான், இருங்க மச்சான். அழுக்கமெல்லாம் போங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போவாங்க. அழுக்கமெல்லாம் போங்க.
ஒரு ஆள் நில்லு. ம் போடு போடு, இன்னொரு போடு போடு. ஆ
என்ன தூக்கு, என்ன தூக்கு மச்சான், தூக்கு மச்சான்.
அவர் கிளம்பிடுவேன், அவனா கிளம்பிடுவேன்.
வர்றா சோக்கு அம்மா மூணு கிலோடா அது.
ம் இதைத்தான் சொன்னது.
வீர விளைஞ்ச மண்ணில் பிறந்த வெற்றிக்குள்ள தங்க சிங்கமாடா முத்துராம சுந்தரலிங்கம்
அவன் அவனையும் தூக்கிறோம் இருங்க.
கலக்கிட்டா போயிடுவாங்க, அவங்களும் கிளம்பிடுவாங்க.
போனவரே.
ஆ
சரி, நாலு நாள் ஓகே.
வெள்ளை இன்னொன்னு தம்பி, எடுத்துருவா எடுத்துருவான்.
இருக்கு. நான் வேற ஊருக்கு
இன்னும் ஒரு கிடக்கு தம்பி, அடி அடி தம்பி.
ஊருக்கு போகலான்னு ஊருக்கு வேற போகணும். மணி என்ன பாருங்க சார், மணி என்ன?
இந்தா வரேன்.
அப்படியே நான் போங்க என் ஏரியாவுக்கு நான் அப்படி போக முடியாது. வாங்க குடிச்சு இந்த இருக்கு மச்சான் ஊர்னு.
சரி வா போ.
இப்போ இதானே கடைசி அடிச்சது?
ஆ.
அவனை மாதிரி இன்னொருத்தர் இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன?